எங்கள் உறவுகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஜனாதிபதியை கைகூப்பி எல்லாருக்கும் விடுதலை கிடைக்க, எங்கட அண்ணாக்கும் நீங்க விடுதலையை கொடுக்கணும். ஏனென்றா விடையக்க நீங்க ஒருவரையும் விடையில, நீங்க எங்க அண்ணைய விடையில எங்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறீங்க. எங்களோட உறவுகள் எல்லாம் கண்ணீர் சிந்தி உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எங்களோட சகோதரனை இனி போதும் மன்னிப்பிள்ளையாண்டாலும் எங்களை அண்ணா எங்களோட இணைச்சு விடுங்க. அம்மாவும் அப்பாவும் இல்லாத நேரத்துல இப்ப அம்மா கனத்த இதயத்தோட நாங்க கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதிட்ட நாங்க மன்றாடி கேட்கிறோம். அடுத்த போது மன்னிப்பிள்ளையாண்டாலும் எனது சகோதரனை எங்களுடன் விட்டு.
ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே இனப்படுகொலையினுடைய அங்கமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவேந்தியும், எஞ்சியுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரியும் ஒரு நூதனமான முறையிலே போராட்டம் ஒன்று எதிர்வரும் 24, 25ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவிலே குரலற்றவர்களின் குரல் அமைப்பினாலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த இடத்திலிருந்து நாங்கள் தற்பொழுது இந்த ஊடக சந்திப்பையும் மேற்கொள்கிறோம். ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே இந்த நாட்டிலே இடம்பெற்ற 30 ஆண்டுகால போரினுடைய விளைவாக கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் பெயராலே சிறைகளிலே இன்னமும் வழக்கு விசாரணைகள் இன்றி 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைகளிலே தமது சிறைவாசத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முயிர் தமிழ் அரசியல் கைதிகள், போர் கைதிகளினுடைய விடுதலையை வலியுறுத்தி இந்த நூதன போராட்டம் என்பது இடம்பெற இருக்கிறது. இதில் ஸ்ரீலங்கா அரசு நல்லிணக்கத்துக்கான ஒரு சாயத்தை, நல்லிணக்கத்துக்கான ஒரு உரையாடலை இந்த நாட்டிலே பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே போரினுடைய விளைவாக கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படாமல் இந்த நாட்டிலே நல்லிணக்கம் சார்ந்த உரையாடல் என்பது சாத்தியமற்ற ஒரு விடயமாகவே தொடர்ந்தும் இருக்கும். தற்பொழுதும் தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனையிலே நீறுபூத்த நெருப்பாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகளுடைய இந்த பிரச்சனையில் ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் தயவு கூர்ந்து இதனை ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவர்களை உடனடியாக விடுதலை செய்யவும், தமிழ் மக்களுடைய இந்த இன அழிப்பு முயற்சியிலே இதனை ஒரு அங்கமாக தமிழ் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இதற்கு விரைந்து ஸ்ரீலங்கா அரசும் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதியும் விரைந்து ஒரு நல்லெண்ண சமிக்ஞையை வெளிப்படுத்தி எஞ்சியுள்ள 11 தமிழ் அரசியல் கைதிகளையும் ஏற்கனவே ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதியையும் வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதே போல அனைத்து தமிழ் மக்களையும் நாளை மற்றும் நாளை மறுதினம் 24, 25ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா சங்கிலியன் பூங்காவிலே நடைபெற இருக்கும் இந்த நூதன போராட்டத்திலும் அதைத் தொடர்ந்து இடம்பெறக்கூடிய கண்காட்சி உள்ளிட்ட இந்த விடுதலைக்கான இந்த வேட்கை சுமந்த இந்த நிகழ்வுகளிலே பங்கெடுக்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.